வணக்கம். உலகத்தின் முதல் இடத்தை பிடித்திருக்கும் ஜாடியா பைக்கிள்கள் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் பைக்கிள்கள். இந்த பைக்கிள்களோட லைசன்ஸ் தேவையில்லை, எந்தவித பதிவுகளும் தேவையில்லை. இந்த பைக்கிள்கள் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன விலையில இருந்து கூடுதலாக சைக்கிள்கள் வந்திருக்கு?
ஆனால் மொத்தமாக ஏழு மாடல்ஸ்லேயே இருக்குது எங்கள்கிட்ட.
ஓ,
அதில் ஆக குறைஞ்சது டெண்டரையில இருந்து இருக்குது. ரெண்டரை லட்சம் இருந்து இருக்குது.
ரெண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து இருக்கு. ஆ ஓ ஆ லைசன்ஸ் தேவையில்லை, பதிவு எதுவுமே தேவையில்லை.
இதான் ரெண்டரை லட்சம் ரூபா பைக். இது வந்து நான் லைசன்ஸ் பைக், லைசன்ஸ் தேவையில்லை. ஓ, லைசன்ஸ் இல்லாத ஆட்கள் இது ஓடலாம்.
ஆ இது வந்து இப்போ வயசான ஆட்கள் மற்றது ரெண்டு பேர் போகலாமா?
வயசான ஆட்கள் ஓ ரெண்டு பேர் போகலாம்.
ரெண்டு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இதில் சாதாரணமாக நீங்கள் நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் போடலாம்.
நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சுன்னா மற்றது இது முன்னுக்கு சாமான்களும் வைக்கலாம்.
எழுபத்தஞ்சு கிலோ வெயிட். ஓ,
நார்மலாக முன்னுக்கு தண்ணி போத்தல், கேஸ் சிலிண்டர், அதை விட இப்போ ப பாடசாலை மாணவர்களுக்குண்டா முன்னுக்கு பாஸ்கெட் இருக்குது, டியூஷனுக்கு போகிற ஆட்கள்.
பாஸ்கெட்டும் இருக்குது. பாஸ்கெட்டுக்கு சின்ன சாமான்கள் வைக்கலாம். முன்னுக்கு ஸ்பேஸ் இருக்குது தானே.
ஓ, அதை விட தம்பி இது ஒரு சார்ஜ் போட்டால் எவ்வளோ ஓடும்?
ஃபுல் சார்ஜுக்கு அறுபது கிலோமீட்டர் ஓடும்.
அறுபது ஓடுமா? மற்ற புரண்டிகள் கொடுக்குறீங்களா வெட்டிகளுக்கு?
மற்ற ஓ பேட்டரிக்கு ரெண்டரை ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓ
அதே மாதிரி மோட்டருக்கும் ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஓ
செசிக்கு மூன்று வருஷம், ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஒரு வருஷம்.
ஆ அப்படி. அதை விட இதுக்கு வந்து இப்போ லீசிங் எடுக்கலாமா?
லீஸ் போட்டு எடுக்கலாம்.
எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
லீஸாண்டா இப்போ ஒன்று இருபத்தஞ்சி கட்டணும். இப்போ ஐம்பது வீதம் வாங்கிட்டாங்க சென்ட்ரல் பேங்கில் ரூல்ஸ் படி.
ஓம் ஓம் ஒன்று இருபத்தஞ்சு ரெண்டரை லட்சம் மண்டேக்கு அரைவாசி கட்டணும் மேம்.
ஒன்று இருபது அரைவாசி கட்டணும்.
மற்ற இது என்ன உயர்த்தலாமா சீட்டுகள் இல்லையா?
இல்லை இல்லை, சீட் அட்ஜஸ்டபிள் இல்லை.
இது மற்ற டபுள் சொக்கப் சோவர் வருது.
டபுள் சக்கச்சோ மற்றது பெடலும் இருக்குது. இப்போ சார்ஜ் குறைஞ்சுதாண்டா, சார்ஜ் ஃபுல்லாக டவுன் ஆச்சுண்டா பெடல் பண்ணி ஓடும்.
ஓ ஓ ஓடி நாங்கள் முந்தி வந்த சைக்கிள்கள் மாதிரி இப்போ நீங்கள் சார்ஜ் இல்லாட்டி எக்ஸசைஸ் மாதிரி உங்களுக்கு சைக்கிள் ஓட வேணும்னு சொன்னால் நீங்கள் சும்மா சார்ஜ் இருந்தாலும் ஓட வேணும்னு சொன்னால் ஓடிக்கொண்டு வரலாமா?
ஓடலாம் ஓடலாம்.
விடல் இருக்குது, சார்ஜ் இல்லாட்டியும் ஓடலாம். அந்த உங்களை சார்ஜை நிப்பாட்டி போட்டு நாங்கள் கொஞ்சம் உடம்பு அலுப்பாக இருக்கும் உலக்கி ஓட வேணுமென்றாலும் ஓடலாம்.
உலக்கு பெடல் பண்ணி ஓடுறது காலுக்கு நல்லது தானே.
ஓ, அதை விட பாருங்கள், ஜாடியாண்ட லோகண்டை உலகத்தில் முதல் இடத்துல இருக்குது.
இருக்கு.
நான் சொல்கிறேன் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் சரி எல்லாம் ஜாடி ஜாடியாக தான் இப்போ எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய சைக்கிள்களாக இருக்குது. அதை விட இது வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். இதுக்கு எந்த ஒரு பதிவும் தேவையில்லை, லைசன்ஸ் தேவையில்லை. அதை விட டிஸ்பிளே என்ன மாதிரி தம்பி இதில் பார்க்கலாம்?
ஓ, டிஜிட்டல் தான்.
ஆ டிஜிட்டலா?
கீயாலே முன் பண்ணலாம்.
ஓ,
பட் இதில் ஒரு கார்ட் மாதிரி இருக்குது பாருங்க.
நான் ஸ்கேன் பண்ணுறதா?
ஓ, ஸ்கேனர் மாதிரி டிஸ்பிளேல வச்சுக்கொண்டா
ஓ ஆ மற்ற இது எவ்வளோ இப்போ இது டிஸ்பிளேல இப்போ எவ்வளோ சார்ஜ் இருக்குது, இருக்கிற சார்ஜுக்கு எவ்வளோ ஓடலாம், அதெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்ளலாமா?
அதெல்லாம் காட்டும் உங்களுக்கு. அந்த பேட்டரி அந்த பார் மாதிரி காட்டும்.
ஓமோ. ஸ்பீட் எவ்வளவு இது?
ஸ்பீட் முப்பது வரும்.
முப்பது தான் ஓடும். அது முப்பது ஓடுறபடியாக தான் இது வந்து எல்லாரும் பொதுவாக ஓடக்கூடிய மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் ஓடக்கூடியதாக இருக்கும்.
லைசன்ஸ் இல்லாத மாதிரி. ம்
அதை விட நல்ல புரண்டியும் கொடுக்கு. நம்ம எவ்வளோன்னு சொன்ன நீங்கள் புரண்டி
பேட்டரிக்கும் மோட்டருக்கும் ரெண்டு வருஷம், செசிக்கு மூன்று வருஷம்.
ரெண்டு வருஷமா. மற்ற இதுகளுக்கு சர்வீஸ் இல்லை தானே?
சர்வீஸ் என்ன, இது பேட்டரி மோட்டரையும் செக் பண்ணுவேன்.
பேட்டரி தான், அவ்வளோதான்.
அவன் பெரிய மெயின்டெனன்ஸ் செலவு இல்லை.
சர்வீஸ் வந்து நீங்கள் கடையில் சும்மா அந்த வடிவாக பராமரித்தா சரி. ஒரு மற்ற ஒரு சார்ஜ் போட்டால் அறுபது ஓடும் நீங்களே?
பேட்டரியை கவனமாக பார்த்தோம்னா டைமுக்கு சார்ஜ் பண்ண அறுபது கிலோ அறுபது கிலோமீட்டர்
அறுபது ஓடும். சார்ஜ் போட்டால் எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும்?
ஆறு மணி நேரம் வருது.
ஆறு மணித்தியாலம் பிடிக்கும். அதை விட அறுபது அன்றைக்கு நீங்கள் சோ இப்போ டியூஷனுகளுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு இப்போ அம்மா அப்பா ஏற்றி கொண்டு போகாமல் பிள்ளைகள்கிட்டயே கொடுத்து விடலாம், ஓடிக்கொண்டு போவினோம்.
ஓ
அதை விட எல்லா வெள்ளையிலையும் கருப்புலையும் இருக்கு என்ன தம்பி?
ஓ வெள்ளை கருப்பு மற்ற பச்சையில் இருக்கு.
அதை விட நார்மலாக ஒரு சைக்கிள் மாதிரி தான் வருது, ஒரு பைக் மாதிரி தான் வருது.
பைக் பைசைக்கிள் மாதிரி ஓடலாம், சைக்கிள் மாதிரி ஓடலாம்.
ரெண்டு மாதிரியும் ஓடிக்கொள்ளலாம் சொக்க சோவர்கள். இது பார்ட்ஸுகள் என்ன மாதிரி தம்பி உங்கள்கிட்ட இருக்கா?
பார்ட்ஸ் எல்லாத்தையும் இருக்கு.
ஓ
மற்றபடி அது மட்டும் இல்லாமல் ஏழு இடத்துல வேறு சர்வீஸ் சென்டர் இருக்கு யாழ்ப்பாணத்தில்.
ஆ ஏழு இடத்துல இருக்கு. ஓ
கோட்டாறு, சுண்ணா, மானிப்பாய், சுழிபுரம், சாவச்சேரி, நெல்லியடி, பருத்துறை.
ஓ எல்லா இடமும் இருக்கு. அதை விட இது வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட லீசிங் வசதி நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
நாங்கள் செய்து தருவோம்.
மற்ற தம்பி இது என்ன விலை? இது ஒரு அழகான ஸ்கூட்டர் மாதிரி வருது, முந்தி வந்த ஸ்கூட்டர்கள்.
இது விண்டேஜ் லுக்கில் அடிச்சிருக்காங்க.
ஓ
இது வந்து எம் சிக்ஸ் என்ற மாடல்.
ஓ நாலு முப்பது.
இது நாலு முப்பது.
அதை விட நல்ல அழகான
இது வந்து மோஸ்ட்லி இந்த வெஸ்டர்ன் ப்ரோவின்ஸ் பக்கம் தான் கொஞ்சம் கூட ஃபாஸ்ட் சேல்.
ஆ
அதால் கொஞ்சம் லிமிட்டாக தான் பெரும் ஸ்டாக். நாங்கள் ஓட போட்டு தான் எடுக்கிறது.
ஆ ஆனால் இது கொஞ்சம் பாசிங் கூட கூட எடுக்கிற ஆக்கள் வீதம் கூட.
ஓ அங்கே அந்த சைடு கொஞ்சம் அந்த சிங்கள ஏரியாக்களில் கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் இது.
ஓமோ. அதை விட ஜாடியாண்டு நல்ல பிராண்ட்லாம் வருது. அதை விட இது அறிமுகமாக இருக்குது புதுசாக இப்போ இந்த சைக்கிள் இந்த சைக்கிள் இது ஏற்கனவே வந்தது. ஆனால் இது இந்த குறைவு இப்போ யாழ்ப்பாணம் மாறது ஓட பண்ணி தான் எடுக்கணுமே.
யாழ்ப்பாணம், ஓ யாழ்ப்பாணத்தில் எங்கே நோர்த்துக்கு எடுக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டம்.
நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா.
நாலு முப்பது.
இதை வந்து கூடுதலாக வயசானாக்கள் நீங்கள் பொதுவாக எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம்.
என்ன லேடிஸ்க்கு வாரண்டி சேம் தான்.
அழகான இதில் இருக்குது. அதை விட புரண்டு சேம் தானே எல்லாத்துக்கும்? சேம் எல்லா சைக்கிளுக்கும் பொதுவாக விலை குறைஞ்சாலும் ஓ
ஓ ரெண்டு மோட்டருக்கும் பேட்டரிக்கும் மோட்டருக்கும் ரெண்டு வருஷம், செசிக்கு மூன்று வருஷம். ஆ மற்ற இதுகளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னென்னா இது அதுக்கு கிலோமீட்டர் வாரண்டி இல்லை, இதுகளுக்கு கிலோமீட்டர் வாரண்டி இருக்குது.
புரண்டி நாங்கள் பொதுவாக ஓ ஆ அது
மோட்டருக்கும் பேட்டரிக்கும் ரெண்டு வருஷம் அல்லது இருபதாயிரம் கிலோமீட்டர்.
ஓமோ ஓ
செசிக்கு மூன்று வருஷம், ஸ்பேர் பார்ட்ஸ் ஒரு வருஷம் அல்லது பத்தாயிரம் கிலோமீட்டர்.
ஆ அப்படி இருக்கா?
ஓ அதுக்கு மட்டும்தான் கிலோமீட்டர் வாரண்டி இல்லை.
ஆ இதுக்கு கிலோமீட்டர் புரண்டி இல்லை. பேட்டரிக்கும்
ஓ, பேட்டரிக்கும் மோட்டருக்கும் செசிக்கும்
மோட்டருக்கும் தான் செசிக்கும் பேட்டரிக்கும் மோட்டருக்கு செசிக்கு தான் இதுக்கு. இது வந்து விலை குறைஞ்சது, லைசன்ஸ் இல்லை, இது நார்மலான இதுன்றபடியா இதுக்கு கிலோமீட்டர் புரண்டி இல்லை.
இது
இதுக்கு கிலோமீட்டர் எவ்வளோத்துக்கு இருக்குது புரண்டி?
பேட்டரிக்கு மோட்டருக்கும் இருபதாயிரம் கிலோமீட்டர் அல்லது ரெண்டு வருஷம், செசிக்கு மூணு வருஷம் அல்லது முப்பதாயிரம் கிலோமீட்டர், ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஒரு வருஷம் அல்லது பத்தாயிரம் கிலோ.
ஓ ஓ பத்தாயிரமா? அதை விட பாருங்க, எல்லாம் டிஸ்க் பிரேக்கெலாம் வருது. உங்களுக்கு பெரிய முதல் வந்து வெஸ்பா எல்எம்எல் இத்தாலியோட சைக்கிள்கள் ஆரம்ப காலத்தில் முந்தி வந்த சிறிய நம்பர் சைக்கிள் அதுகளோட ஷேப்லாம் இப்போ சைக்கிள் வருது. அதை விட விலையும் குறைவு, அழகான தோட்டத்தில் வருது. கூடுதலாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது யாடியாண்ட இந்த முதல் இடத்துல இருக்கக்கூடிய சைக்கிள். நான் சொல்ல பண்ணி சொல்ல எம் சிக்ஸ் என் ஜாடியா
எம் சிக்ஸ்
ஜாடியா எம் சிக்ஸ். அதை விட இட வசதி இருக்குது உங்களுக்கு. எல்லா சைக்கிளுக்கும் இட வசதி. கூடுதலாக எல்லாரும் எதிர்பார்க்கறது சாமான் ஏற்றுற மாதிரி, கூடுதலாக கேஸ் சிலிண்டர் ஏற்றுறது, அல்ல தண்ணி போத்தில் ஏற்றுறது,
யாடியா பைக்கில் அது ஒரு இது உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்கு எல்லா பைக்லையும் நல்ல
ஒரு ஓ ஒரு சீமெந்து பேக் ஏற்றலாம், இல்லை ஒரு நெல் மூட்டை ஏற்றலாம். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நான் அழகாக காட்டுறேன். அதை விட புரண்டி இருக்குது ஜாடியா சைக்கிள்கள். அதை விட ஏழு மாடல்ல இருக்கு.
ஏழு மாடல்.
இதுக்கு இப்போ ஐம்பது வீதம் லீசிங்கன்னா நாங்கள் புரண்டியையும் லீசிங்கையும் மற்ற சைக்கிளுக்கு தேவையில்லை. ஒரு சொல்லியாச்சு தானே, ஐம்பது வீதம் புரண்டியும் சொல்லி இருக்கிறீங்க.
ம்
மற்ற இது என்ன மாதிரி தம்பி?
இது நாலு லட்சம்.
நாலு லட்சம். இது என்ன மாடல் ஜாடியாண்டு?
இது வந்து ரூபின் அண்ட மாடல்.
ரூபினா
இது இது வந்து ஃபுல் சார்ஜுக்கு எண்பது கிலோமீட்டர் ஓடும்.
ஒரு சார்ஜ் போட்டு எண்பது ஓடுமே.
மற்ற இன்னொரு வேக்ஸ் மோட்டர் பவர் ஸ்பீடு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போகும்.
ஆ எண்ணூறு வேட் மோட்டர். ஆ நார்மலாக சைக்கிள்கள் எல்லாம் டிஸ்க் பிரேக்கெலாம் வருகுதா? டிஸ்க் பிரேக்கில் வருது.
சிக்ஸும் அதே எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் தான்.
ஆ
ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இது எண்ணூறு வேட்ஸ் மோட்டர் பவர், அது ஆயிரத்தி இருநூறு வேட்ஸ்.
ஆயிரத்தி இருநூறு.
மற்றபடி ஸ்பீட், பேட்டரி வோல்டேஜ், எம்பிஎஸ் எல்லாம்.
இதை வந்து கூடுதலாக எல்லாரும் கொஞ்சம் வயசான ஆட்கள் விரும்புவினம் இந்த சேப்பான
வயசானவங்க, மற்றது லேடிஸ் கொஞ்சம் கூட கூடுதலாக லேடிஸ் எடுக்கிறவர்.
லேடிஸா. ஓ அவளுக்கு அழகாக இருக்கும். அதோட இந்த பாருங்க சிக்னல் என்ன அப்படி வருகுதுண்டு.
இந்த பைக் இங்கே வாராண்டா நோர்த்துக்கு வாராண்டா ஒரு அஞ்சு ஆறுண்டா அப்படி தான் வரும்.
ஓ
ஏன்னா சிங்கிள் ஏரியாவிலேயே சேல் ஆகிடும்.
ஓ மற்றது இது நாலு லட்சம். அதை விட பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிறதுக்கு பின்னுக்கு ஒரு சேஃப்டியாக பின்னுக்கு ஒரு சீட்டும் இருக்குது. சரி சரிஞ்சு கைப்பிடிக்கிறதுக்கு அந்த பின்பக்கம் ஒரு சீட் தருது. அதை விட தம்பி வேற என்ன மாதிரி?
எல்லாம் சிஸ்டம் ஒரே மாதிரி தான்.
ஓ
ரிமோட்டால் ஆன் பண்ணால் மற்றது ஓ இது இது இதுகளுக்கும் ஸ்கேனர் இல்லை, கீயும் கீயாலே ஆன் பண்ணலாம்.
ஸ்கேன் அல்லது. ஆ இதுகளுக்கு இல்லை ஸ்கேன். ஆ
கீயும் இருக்குது, மற்ற ரிமோட் இருக்குது.
ஆ ரிமோல்ட்டா?
இங்கே இந்த இதில் எலக்ட்ரிக் சைன் பட்டன் இருக்குல்ல, இதை டபுள் ப்ரெஸ் பண்ண ஒன்று ஆகும்.
ஓமோ. ஆ ஒன்றா ஆமாம்.
பட் இந்த அன்லாக் பட்டன் இருக்குல்ல, இதை அமர்த்தினோம்னா ஆஃப் ஆகும்.
ஓ ஆ ரிமோட் கீ என்று சொல்லலாம்.
ஓ
மற்ற பின்னுக்கு ஒருவா பார்ப்போம் இந்த சீட்டு இந்த இட வழியா.
ஓ
இதுக்கு ஃபோன் சார்ஜ் எல்லாம் இருக்குது தானே?
ஃபோன் சார்ஜர் இருக்குது, யூஎஸ்பி அவுட்புட் இருக்குது,
ஆ அதை விட இதில் சேசி நம்பர் வருது.
ஹேங்கர் இருக்குது,
ஓ ஹேங்கர் ஒன்று இருக்குது. அதை
பெரிய டேஷ்போர்ட்.
ஆ அந்த இப்போ ஒரு ஹெல்மெட்டும் வச்சு சாமான்களும் வைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த சார்ஜர்களை சார்ஜரும் கண்ணாடியும் இருக்குது.
ஸோ இது சார்ஜர், மற்ற கண்ணாடி, மற்ற ஃபியூஸ் இருக்குது.
ஓ பியூஸ் பேட்டரி என்ற வழியாக அதை விட ஓ இது இது ஸ்கேனரு.
இப்போ யூஸ் பண்ணாத நேரம் அதை ஆஃப் பண்ணி விடலாம். இது இதுக்கு ஸ்கேனர் இல்லை.
ஆ
பெரிய பைக்குகள் எல்லாத்துக்கும், பெரிய ஸ்கூட்டர்ஸ் எல்லாத்துக்கும் ரிமோட் தான்.
ஆ ரிமோட்டா? ஆ ருவின் வந்து நாலு நாலு லட்சம், எம் சிக்ஸ்டி வந்து நாலு முப்பது.
நாலு லட்சம்.
மற்றது இது வந்து ரெண்டு ஐம்பது. இது வந்து குறைஞ்ச விலையில் அறிமுகமாக இருக்கிற சைக்கிள். அடுத்த மற்ற சைக்கிள்களையும் பார்ப்போமே.
அதுக்கு இது இதை இதுக்கு அடுத்தது இங்கே நிற்குது ஜி ஃபைவ்
ஓ இது இது வெள்ளையா?
நாலு அறுபது.
ஆ இது நாலு அறுபது. நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
மற்ற ஏழாம் ஆஃபர் ஒன்று போகுது, அந்த டிவி ஆஃபர் ஏழாம் தேதி மட்டும் போகுது.
என்ன இப்போ? ஆ ஏழாம் தேதி மட்டுமே. ஏழாம் தேதி மட்டும் அந்த டிவி. ஒரு சைக்கிள் எடுத்தால் ஒரு டிவி ஃப்ரீ.
ஒரு டிவி ஒன்று முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி, அவார்ட் வாரண்டியோட வருது, டூ இயர்ஸ் வாரண்டி டிவி.
எத்தனை இன்ச்சு? ஆ ஆ இந்த இதில் நிற்கிற சைக்கிள் எல்லாம் ஒரே விலை தான்.
ஒரே இதுதான். இதில் நாலு கலரில் இருக்குது, red colour, blue colour, white colour, ash colour.
மற்ற ஆ ஆ அந்த வெளியே நிற்கிற சைக்கிளையும் பார்ப்போம். ஆ நிற்கிற சைக்கிள் தான் எல்லாம் ஒவ்வொன்று வெளியில் விட்டுருக்கிறீங்கள?
எல்லாம் சாம்பிளுக்கு சும்மா ஷோக்கு விட்டது
ஆ ஸோ விட்டுருக்கு இதில் நிற்கிற சைக்கிள்களில்.
இருக்கு.
இது இதே சைக்கிளா?
இதில் தான் இப்போ நிறைய பைக் நிற்கிதல்லோ.
ஓ
நோர்த்தை பொறுத்த வரைக்கும் நோர்த் ப்ரொவின்ஸில் இதான் கூட ஃபாஸ்ட் மூவிங். வட மாகாணத்தில் இதுதான்.
ஜாடியா டி ஃபைவ்.
ம்
மற்ற இது
எங்களுக்கும் இதுதான் கூட ஃபாஸ்ட்.
மற்ற நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். எல்லா கலரும் இருக்கு.
ஓ இல்லை, இதில் நாலு கலரில் இருக்கு.
நாலு கலர், சிவப்பு,
ரெட், ப்ளூ, வெள்ளை இருக்கு. மற்ற
கிரே கலர். மற்ற வேறு என்ன சைக்கிள் இருக்குது? இப்போ அஞ்சு அஞ்சு சைக்கிள் பார்த்துட்டோம். இது ஒன்று இருக்கு.
இதே டி ஃபைவ்ல இப்போ அப்டேட்டடாக வந்துருக்கு. இப்போ இந்த
அதே சைக்கிளில் இது வித்தியாசம்.
இது வந்து பேட்டரி வேறு, அதெல்லாம் கிரப்பைன் பேட்டரி, இதே lithium battery.
ஆ ஓ Lithium.
Lithium battery மற்ற சார்ஜிங் ஹவர்ஸ் நாலு மணி.
ஆ இது வந்து பின்னுக்கு ஒரு பாக்ஸுக்கு இடம் வருது பூட்டுற மாதிரியா?
அதுகளுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அதெல்லாம் கிரப்பைன் பேட்டரின்னு சொல்லுவோம்.
ஓ ஓ
கிரப்பைன் பேட்டரி மற்ற சார்ஜிங் ஹவர்ஸ் எட்டு மணி இது வந்து லித்தியம் பேட்டரி, சார்ஜிங் ஹவர்ஸ் நாலரை மணி நேரம், மற்ற ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் மோட்டார் பவர்.
எட்டு மணி நேரமா? லிதியம் பற்றியா? நாலரை மணி
ரேஞ்ச் எல்லாம் சேம் தான். அதுவும் எண்பது, இதுவும் எண்பது.
சேம் என்பது இது கொஞ்சம் அப்டேட் ஆகி இருக்குது, அவ்வளோதானே.
ஸ்பீடாக ஸ்பீடு ஐம்பத்தஞ்சு ஓடும்.
ஐம்பத்தஞ்சு ஓடுமா. மற்றது நார்மலாக ஒரு பைக் மாதிரி தான் வருது, சும்மா பெட்ரோல் பைக்குகள் மாதிரி தான் வருது நார்மல்.
பெட்ரோல் பைக்கு லுக்குக்கு அடிச்சு.
அதை விட இன்னும் நல்ல லுக், அழகான தோற்றங்கள்ல இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
ம் அதுவும் ஒரு ரீசன் இது சேல் ஆகிறதுக்கு.
அப்போ அதுக்கும் இதுக்கும் விலை என்ன வித்தியாசம்?
அது நாலு அறுபது, இது அஞ்சு இருபது.
அஞ்சு இருபது, அவ்வளோதான்.
அந்த பேட்டரிக்கு தான் விலை. பேட்டரி
அறுபதாயிரம் ரூபா வித்தியாசம். சரி தம்பி, இப்போ உங்கள்ட சைக்கிள்கள் இதில் வந்து விலை குறைஞ்சதுல இருந்து இருக்குது, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து இருக்குது. இப்போ இந்த சைக்கிள் எல்லாம் புக் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியில இருந்து வேம்படி சந்திக்கு போகிற ஓ
இது பருத்தித்துறை வீதி ஆரியகுளம் ஜங்ஷன்ல இருக்கு.
ஆரியகுளம் ஜங்ஷனில் இருக்குது.
ஆரியகுளம்.
உங்களோட ஃபோன் நம்பரை தாங்க. ஜாடியான்ற பிராண்ட் வந்து உலகத்தில் நூறு நாடுகளுக்கு மேலே இருக்குது. இந்த இது போட்டிருக்குன்னா இது வந்து நீங்கள் கூடுதலாக எல்லா இடம் பார்த்துருப்பீங்க. ஜப்பான், சைனா வீடியோக்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க. ஜாடியாக ஓடி தெரியும், கூடுதல் ஆட்கள் பாவிக்கிறது. இப்போ எங்கென்ன நாட்டை பார்த்தா பெட்ரோல் பைக்குகள்லாம் கூட பாவிக்கணும். வெளிநாடுகள் வீடியோக்களில் பார்த்தா கூட எலக்ட்ரிக் வாகனங்கள்லாம் ஓடக்கூடியதாக இருக்கும், பார்க்கவே தெரியும். இவன் இந்த ஃபோன் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். இதுதான் இவன் அட்ரஸும் ஃபோன் நம்பரும். நம்பர் நூற்றி ரெண்டு கோயின்பெரல் ரோட், ஆரியகுளம், யாழ்ப்பாணம். இந்த ஃபோன் நம்பர் சைபர் எழுபது எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, சைபர் எழுபத்தாறு பத்தொன்பது முப்பத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தெட்டு. இது ரெண்டு நம்பரையும் நான் டிஸ்பிளேலையும் போடுவேன். நீங்கள் எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு எல்லாரும் பொதுவாக ஓடக்கூடிய மாதிரி சைக்கிள்கள் இருக்குது. லைசன்ஸ் தேவையில்லை, பதிவுகள் தேவையில்லை. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து நாலு அஞ்சு லட்சம் மட்டும் இருக்குது. நீங்கள் இந்த நம்பருக்கு எடுத்து புக் பண்ணி கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.